உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான குற்றவாளிகளை எனக்கு தெரியும் என்ற அடிப்படையிலே இப்போது மிக மிக முக்கியமான ஒரு நபர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் இப்போது இந்த விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. யார் என்று பார்க்கின்ற போது கலகொட அத்தே ஞானசார தேரர் தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக நேற்றைய தினம் அஸ்கிரிய மல்பத்து பீடத்தைச் சேர்ந்த பீடாதிபதிகளை சந்தித்து விட்டு பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் இந்த தகவல்களை தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான மிக முக்கியமான சூத்திரதாரிகளையும் அதன் பின்புலத்திலே இருந்தவர்களையும் தனக்கு தெரியும் என்றும், ஆனால் அதை தான் இதுவரையிலே வெளியிடவில்லை என்றும், இனி வருகின்ற காலங்களிலே நான் அதை வெளியிடப் போகின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த கலகொட அத்தே ஞானசாரர் தெரிவித்திருந்தார். இந்த கலகொடை அத்தே ஞானசார தேரர் தான் இதற்கு முன்னர் இஸ்லாமிய மதத்தை இழிவுபடுத்தினார் என்று சிறையிலே அடைக்கப்பட்டு இப்போது பிணையிலே வெளியே வந்திருக்கிறார். எனவே அவர் இப்போது அந்த விடயத்தை இந்த அரசாங்கத்துக்கு நான் சொல்ல தயாராக இருக்கின்றேன், இந்த ஆணைக்குழுவுக்கு, குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்கின்ற ஆணைக்குழுக்களுக்கும் நான் குறிப்பிட தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே தான் இப்போது கலகொட அத்தே ஞானசாரம் தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் ஒரு பயமும் வருகின்றது. இந்த மனிதன் எதை பற்றி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட போகின்றார் என்பதன் காரணம், இவர் மிக மிக சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு மனிதராக இருக்கின்றார். குறிப்பாக இவர் கதைக்கின்ற கதைகள் எல்லாம் பார்த்தால் கடுமையாக கோபம் வரும், இனவாதத்தை தூண்டுகின்ற அளவிலே கதைக்கின்ற ஒரு மனிதர் தான். எனவே இப்போது இந்த கலகொட அத்தே ஞானசாரர் தெரிவித்திருக்கிறார். பொதுபல சேனாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற கலகொட அத்தே ஞானசாரர் தெரிவித்திருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை இந்த அரசாங்கத்திடம் நான் சொல்ல போகின்றேன் என்று. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான உண்மைகள் வரப்போகின்றன என்பதைத்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய கதறல்கள் இப்போது ஆரம்பித்திருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், கவனத்தை ஈர்த்திருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே நேர்காணல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நேர்காணலானது இப்போது தனக்கு இழிவு ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும், இந்த அல் ஜசீராவானது தன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்ற அடிப்படையிலும் தான் இந்த நேர்காணலிலே தன்னை ஏமாற்றிய அந்த அல் ஜசீராவை இந்த ஊடக சந்திப்பு, நேற்றைய ஊடக சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்கே கடுமையாக சாடி இருக்கின்றார். இதற்கு முன்னர் இந்த கடந்த மாதமளவிலே பிரித்தானியாவுக்கு செல்கின்ற போதுதான் அல் ஜசீரா இந்த நேர்காணலை ரணில் விக்ரமசிங்கவிடம் மேற்கொண்டதாகவும் அந்த நேர்காணலானது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வெளியாகி இருந்தது. இதிலே பல கேள்விகள் இந்த ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கப்பட்டது. குறிப்பாக ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் பின்னர் கோட்டாபய ராஜபக்சவை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சித்தீர்களா என்ற அடிப்படையிலும், அதோடு இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்திலே ஈடுபட்டிருந்த, இந்த கிளர்ச்சி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர் யுவதிகளை உங்களுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்கின்றீர்கள். குறிப்பாக நீங்கள் ஜனாதிபதியாக வந்தவுடன் அப்போதைய இந்த இராணுவத்தினரிடம் குறிப்பிட்டிருக்கிறீர்கள், இந்த போராட்டத்தை அடக்குவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்யுங்கள், உங்களால் என்னத்தை செய்ய முடியுமோ அதனை செய்யுங்கள் என்று. இதற்கு இப்போது இந்த ஐரோப்பிய ஒன்றியம் கூட நீங்கள் உங்களுடைய அலுவலகம், ஜனாதிபதியினுடைய அலுவலகத்திற்கு முன்பாக 900 இந்த கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி இருக்கின்றீர்கள் என்ற ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன சொல்ல போகின்றீர்கள் என்றெல்லாம் மீண்டும் மீண்டும் கேள்வி கணைகளை அடுக்கிக் கொண்டே இருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க பதிலளிக்க முடியாமல் சிரித்து சிரித்து சமாளித்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றது. அதோடு யுத்த குற்றத்திலே யுத்தம் இடம்பெற்றிருக்கின்றது, இதற்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலே மிகப்பெரிய பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் அதற்கு தீர்வு காணப்படவில்லை. எனவே ஆணைக்குழுக்களை அமைக்கின்றோம் அமைக்கின்றோம் என்று இதுவரையிலே எதுவுமே செய்யவில்லை என்ற அடிப்படையில் தான் கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு போர்க்குற்றம் இழைத்தவர்களாக இருக்கின்ற சவேந்திர சில்வா உட்பட இந்த கோட்டாபய ராஜபக்சவையெல்லாம் காப்பாற்றுகின்ற பணிகளைத்தான் நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்பதை இந்த ரணில் விக்ரமசிங்கவிடம் அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கின்ற போது அதற்கு திணறி திணறி அவர் பதிலளித்த விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பதிலளிக்க முடியாமல் நான் ஒரு கட்டத்திலே வெளியே போக போகின்றேன் என்று கூட ரணில் விக்ரமசிங்க சொன்ன விடயங்கள், அதாவது வெளியே எழுந்து சென்று விடுவேன் என்ற அடிப்படையில் சொன்ன விடயங்களும் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஒரு அரசியல் பின்புலத்தில் செயற்படுகின்றார் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வந்து எங்களுடைய தலைமை அல்ல, மாறாக நாங்கள் ஒரு பௌத்தர்கள், இந்த அஸ்கிரிய மல்வத்து பீடம் சொல்வதை கேட்டுத்தான் நடக்கின்றோம் என்ற அடிப்படையிலே சற்று மத உணர்வுகளை தூண்டுகின்ற வகையிலும் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார் அந்த ரணில் விக்ரமசிங்கே. அதற்கு நேற்று அந்த விடயமெல்லாம் 2 மணித்தியாலங்கள் காணொலி ஆக்கப்பட்டதாம், குறிப்பாக அல் ஜசீராவினால். ஆனால் நேற்று இந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வெளியாகிய காணொலியானது வெறுமனே ஒரு மணித்தியாலங்களுக்குள் சுருக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பல தகவல்கள் கத்தரிக்கப்பட்டிருக்கின்றது, வெட்டப்பட்டிருக்கின்றது பல தகவல்கள் என்ற அடிப்படையிலே நேற்றைய ஊடக சந்திப்பிலே ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதிலே ஒன்று தெரிகின்றது, ரணில் விக்ரமசிங்கவுடைய பல்லை புடுங்கி இருக்கின்றார்கள் அல் ஜசீரா தொலைக்காட்சி என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அதற்கு தான் ஒரு ஊடக சந்திப்பை வைத்து மக்களுக்கு தான் நல்லவன் என்பதை காட்டியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Deshabandu Tennakoon எங்கே என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போதுதான் இந்த போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற புத்திக மானதுங்க தெரிவித்திருக்கின்றார், இந்த Deshabandu Tennakoon நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்பது உறுதியாகி இருக்கின்றது. ஆனால் இவரை காப்பாற்றுவதற்கு ஒரு குழு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இவருக்கு அடைக்கலம் கொடுத்தோ அல்லது இவரை காப்பாற்றுவதற்கு யாராவது முயற்சித்தால் தண்டனை சட்டக்கோவையின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த புத்திக மானதுங்க இப்போது எச்சரிக்கை விடுத்தது மாத்திரமல்லாமல் Deshabandu Tennakoon பற்றி தகவல் அறிந்தவர்கள் உடனடியாக போலீசில் தெரிவிக்கும்படியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதோடு அவர் நாட்டை விட்டு வெளியேறியதற்கான எந்த ஆவணமும் இல்லை, ஆதாரமும் இல்லை. அதனால் அவர் இலங்கைக்குள்ளான் இருக்கின்றார், அவர் தலைமறைவாகி இருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த Deshabandu Tennakoon முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் என்ற கோணத்திலே நாங்கள் தேடவில்லை. சாதாரணமான பிடியாணை அல்லது சாதாரணமாக நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்காக நீதிமன்றம் கைது செய்ய பிறப்பித்த ஒரு உத்தரவு இருக்கின்றது. எனவே அப்படியான ஒரு சாதாரண குற்றவாளியை தேடுவது போன்றுதான் அவரை தேடிக்கொண்டிருக்கின்றோம். மாறாக போலீஸ் மா அதிபர், உதவி போலீஸ் மா அதிபர் என்ற கோணத்திலே நாங்கள் அவருக்கு மரியாதையுடன் கூடிய தேடுதலை நாங்கள் மேற்கொள்ளவில்லை என்பதையும் இப்போது புத்திக மானதுங்க தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே இந்த Deshabandu Tennakoon அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துவோம், ஒரு மிக முக்கியமான அதிகாரியாக இருக்கின்றவர் இப்படி தலைமறைவாக இருப்பது, அதுவும் நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி நீதிமன்றம் குறிப்பிட்ட பின்னரும் தலைமறைவாக இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தையும் சொன்னது மாத்திரமல்லாமல் அவர் பற்றி தகவல் தெரிந்தால் சொல்லுங்கள், அப்படி அவரை மறைத்து வைத்திருக்கின்றீர்கள் யாரோ, உண்மையை சொல்ல போனால் ஏதோ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியின் வீட்டிலே Deshabandu Tennakoon மறைந்திருக்கின்றார் என்பது கண்கூடாக பார்க்கின்ற அல்லது அதை நாங்கள் இந்த செய்திகளை பார்க்கின்ற போதே தெரிகின்றது. காரணம், போலீசார் எங்கெங்கெல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் Deshabandu Tennakoon இல்லை. எனவே மிக முக்கியமான அரசியல்வாதி ஒருவருடைய வீட்டிலே அவர் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக சமூக வலைத்தளங்களில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அவரை பற்றி தெரிந்தால் உடனடியாக போலீசிலே தெரியப்படுத்துங்கள், அவரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள், சட்டத்திற்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதையும் இந்த புத்திக மானதுங்க குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தேசபந்து தென்னகோனையும் இப்போது மறைமுகம், அதாவது காணவில்லை, மறைந்து போய்விட்டார் என்ற அடிப்படையில் தேடுதல் நடந்து வருகின்றது. இன்னும் ஒரு புறம் இசார செவ்வந்தியையும் காணவில்லை என்பதுதான் பலருடைய கருத்து. எனவே அவர் நாட்டிற்குள்ளே இல்லை என்ற ஒரு தகவலும் வெளியாகி போலீசாரும் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு சென்று விட்டார்கள். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.